வணக்கம் இந்த அரங்கத்துக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீண்டாலும் பயணம் எனக்கு என் ஃப்ரெண்டோட சேர்ந்து நான் ஒர்க் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு மூவி நானும் விஜய் மில்ட்ரன் சாரும் ஆக்சுவலாக இனிஷியலாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்ட்னர் சொல்லு சார் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நானும் அவரும் க்ரீன் பாட்டில் அப்படின்னு ஒரு கம்பெனி சேர்ந்து ஆரம்பித்தோம் அதே தான் டேரக்டர் இப்போ படத்தை பற்றி எப்படி நான் பேசிடுறேன் ஒரு ஒளிப்பதிவாளராக வந்து ரொம்ப திறமையான ரொம்ப அருமையான அவர் லென்சிங்கில் அவருக்கு காட்டுற ஒவ்வொரு ஃப்ரேமும் பயங்கரமாக இருக்கும் ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் நீங்கள் டேரெக்ஷனில் வந்து கடந்த படங்கள் கோலிசோடா பத்துன்றதுக்குள்ள கடுகு இந்த மாதிரி விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஒன்லி வந்து மட்டும் இருந்திருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவோட தலை சிறந்த ஒளிப்பதிவாளர்கள் கண்டிப்பாக இருப்பீங்க அப்படி இந்த இந்த ட்ரெய்லரே அது சாட்சி ரொம்ப கிராண்டான விஷுவல் பண்ணக்கூடிய இன்ஃபேக்ட் பிச்சைக்காரன் டூ படத்தில் வந்து சார் வந்து எனக்கு பேட்ச் ஒர்க்காக டென் டேஸ் வந்து பார்த்தாங்க பண்ணி கொடுத்தாங்க ஸோ நீங்கள் வச்ச லென்ஸிங் அந்த ஃப்ரேமிங் எல்லாமே வேறு மாதிரி சார் ஆக்சுவலாக ஒண்டர்ஃபுல் கேமராமேன் இந்த படத்தோட வெற்றிக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து நிறைய படங்களுக்கு கேமராமேனாகவும் பணியாற்றணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன் இந்த படம் வந்து ரொம்ப நாளாக ஆக்சுவலி கோயம்பேடு அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் எனக்கு படிக்க கொடுத்தாரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதுதான் அப்புறம் கோலி சடவாக மாற்றினார் அப்போவே அந்த கோயம்பேடு அப்படின்ற படத்தை நான் நடிக்கிறதா நான் திட்டம் வச்சுருந்தேன் அது சில காரணங்கள்லாம் அப்போ பண்ண முடியாமல் போயிடுச்சு நல்ல எழுத்தாளர் அண்டு அழகாக இருக்கிற பயமாக இருக்கிறது படத்தோடய மிகப்பெரிய ஃபேன் தான் ரொம்ப அருமையான படம் இந்த படம் வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஷூட்டிங் ஆரம்பித்த நாள்லேருந்து எப்படி ஒரு மாதிரி இன்னைக்கு கடைசி ஸ்டேஜ் வந்திருக்கு நான் பார்த்து பிரமேப்படையிறேன் சார் ஓயாமல் இப்போ கூட உட்காந்துட்டு என்கிட்ட சார் ஒரு சின்ன ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் அதை அப்படி பண்ணலான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஐ திங்க் நீங்கள் படத்தோட ரிலீஸுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி வரைக்கும் ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார் ரொம்ப ஒரு சென்சியரான ஒரு அப்ரோச் உங்கள்கிட்ட இருக்குது ஜாப் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த படம் வந்து நான் பார்த்தேன் ரீசண்டாக பார்த்தேன் பெரிய நான் இது வரைக்கும் பண்ண அத்தனை படங்கள்லேயும் சேர்த்து ரொம்ப மிகப்பெரிய ரிச்சான ஒரு பெரிய ப்ராஜெக்டுன்னு சொன்னால் இந்த படத்தை தாராளமாக சொல்லலாம் ஏன்னா இது நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த படத்தில் வந்து சத்யராஜ் சாரி கூட நடிப்பாங்க சரத்குமார் சார் நடிப்பாங்க சரண்யா மேடம் தெலுங்கில் வந்து பெரிய ஒரு ஹீரோவாக நடிச்சிட்ருக்கக்கூடிய டாலி என்ற ஒருத்தர் ஒரு ஹீரோ தான் மேகா ஆகாஷ் கூட யாராவது மிஸ் பண்ணுறாங்க சார் ஆர்டிஸ்ட்டாக இவர் முரளி சர்மா சார்னு சொல்லிட்டு பெரிய நட்சத்திரப்பட்டாலுமே இருக்காங்க ஒவ்வொருத்தரும் ஸ்க்ரீன் ஸ்பேஸை வந்து ஆக்கியூபை பண்ணி கண்டிப்பாக படத்தை என்கேஜிங்காக வச்சுருப்பாங்க ரொம்ப அருமையாக இருக்குது ஒளிப்பதிவு நல்லா இருக்குது ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து எந்த விதத்துலையும் சலைக்காமல் என்னென்ன விஷயங்கள் வந்து டைரக்டர் வந்து கற்பனை பார்த்தேன் பார்த்தீங்களா கடலில் ஒரு கார் கார் முங்கிச்சு பார்த்தீங்களா கடலில் கார் தூக்கி போட்டாங்க ஸோ ரொம்ப ரிச்சான ஒரு ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து ப்ரொடியூசர்ஸ் கொடுத்துருக்குறாங்க அப்புறம் இந்த படத்துக்கு பின்னணி இசை பண்ணக்கூடிய பண் பண்ணி சாங்ஸும் பண்ணிய அவர் அச்சு மணி வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு இந்த கிளைமேக்ஸில் ஒரு சாங் சார் ரொம்ப அருமையாக இருந்துச்சு இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு டாடாவில் சீன் இன்டில் ஒரு சாங் கேட்டேன் ஆக்சுவலாக ரொம்ப நெரு நெரு மனசுக்கு நெருக்கமான ஒரு இம்பேக்ட் கொடுத்துச்சு அந்த மாதிரி அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இன்ஸ்பைர் பண்ணி கேட்ட பாட்டு இந்த பாட்டு சார் இந்த கிளைமேக்ஸே ரொம்ப ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு ராஜாமணியோட மியூசிக்கும் அவரோட சாங்கும் இருந்துச்சு அவர் வரலேன்க்கு சில காரணங்களாக வர முடியல ஒண்டர்ஃபுல் மியூசிக் பை அவர் பிரவீன் எடிக்கே எடிட்டர் பிரவீன் கேல் வந்து இவ்வளோ டஃப்பான கதையை வந்து ஒரு டூ ஹவர்ஸில் ஷார்ட்டாக சொல்கிறது ஆடியன்ஸுக்கு கன்வீன்சிங்காக கொடுக்குறது சாதாரண விஷயமில் பிரவீன் கேல் சார் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு ஸோ ரொம்ப ரிச்சான ஜனரஞ்சகமான கமர்ஷியலாக இன்னொரு விஷயம் வழக்கமாக வந்து ஒரு படத்தில் வந்து டபால் டபில்னு கொண்டுருவாங்க அப்போ இந்த டேரெக்டர் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்த ஆரம்பத்துலேருந்து சொன்னார் அதை கடைசி கட்டில் நான் பார்க்கும்போது ரொம்ப ஜஸ்டிஃபைடாக இருந்துச்சு சார் நீங்கள் பண்ண விஷயம் கெட்டவனை கொல்லக்கூடாது கெட்டதை தான் அழிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் புதுசாக பேசியிருக்கீங்க அது படம் பார்க்கும்போது சிலருக்கு புரியும் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம் இந்த படம் வந்து வர ஜூலை மாதம் இறுதியில் போது நீங்கள் அனைவரும் இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பார்க்கணும் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி வந்த அம்மா கிரீஷன் சிவா சார் தேங்க்யூ ஸோ மச் சார் எங்கள் ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஒவ்வொரு மேடையிலையும் நீங்கள் நான் வாழ்த்த ட்ரை பண்ணுறீங்க இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்க இருந்து ரொம்ப நன்றி சார் சசி சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் கூடி சீக்கிரம் அடுத்த படத்தில் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணோம் பிரதீப் சார் மேடம் தனஞ்சய்யன் சார் உங்கள் எல்லாேருக்கும் ப பங்குச்சி போகிறா சார் நன்றி தென் மியூசிக் நீங்கள் நல்லா ப்ரொமோட் பண்ணுறீங்க ஆடியோ ஆடியோவை கமல் சார் வர முடியல பேசுவோம் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் உங்களுக்காக ப்ரெஷ்ஷோ வந்து ஒன் டே பிஃபோர் நம்ம போட ட்ரை பண்ணுவோம் சார் நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக அந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்க தேங்க் யூ ஸோ மச் ஜூலை பார்க்கலாம் தேங்க்யூ